TET exam twenty twenty five உடைய ரிசல்ட் அனலைசிஸ் கம்யூனிட்டி வைஸ் பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னா, உண்மையிலே நியமன தேர்வில் போட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த அனலைசிஸ், வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லை. ப்ளஸ் வந்து டெட் மார்க் எழுபத்தஞ்சுன்னு குறைச்சதுனால எத்தனை பேர் அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த அனலைசிங்கை பொறுத்து உங்கள் திட்டம், உங்கள் படிக்கிறது திட்டமிடல தொடங்குங்க. அரைகுறையாக பார்த்துட்டு ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். முழுமையாக உங்களால் பார்க்க முடியலன்னா இந்த காணொலி இப்போயே ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ முதல்ல பேப்பர் ஒன் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் உங்களுக்கு கம்யூனியல் வைஸாக பிரிச்சிருக்கிறது. டோட்டல் நம்பர் இப்போ எழுபத்தஞ்சு மார்க் அப்படின்னு சொல்லி குறைத்த ஜிஓ படி பாஸ் பண்ண மொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி நாற்பது. அதில் வந்து உங்களுக்கு கம்யூனியல் வைஸ் எல்லாமே கம்ப்ளீட் டேட்டா இருக்குது. நீங்கள் இந்த நம்பர்ஸ் எல்லாமே பா இவங்களாம் not qualified. நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். அப்போ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிஎம்ல ரொம்ப கம்மியாக இருக்காங்க, ப்ளஸ் ஓசியில் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஏன்னா ஓசி மார்க் வந்து நைன்ட்டி தான், அவங்களுக்கு வந்து எந்த ரிலாக்ஸேஷனுமே கிடையாது. ஸோ இதுதான் பேப்பர் ஒன்னுடைய ரிசல்ட்டில் எத்தனை பேர் டோட்டலாக பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூவில் ரெண்டு இருக்குது, சோசியல் சயின்ஸ், மேக்ஸ் அண்டு சயின்ஸுன்னு. அப்போ சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனியல் வைஸ் பார்த்துக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறது ஓசி மட்டும்தான். ஏன்னா அவங்க அவங்களுக்கு தொண்ணூறு தான் மார்க் அப்படிங்கிறதுனால வெறும் எழுபத்தி மூணு நபர்கள் மட்டும்தான் அதில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது கம்மியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பிசிஎம்ல வராங்க ஐநூற்றி ஆறு. ஸோ நீங்கள் எல்லாமே படித்த டைம் ஆகும். நீங்கள் ஜஸ்ட் பாஸ் பண்ணி படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும். அதனால தான் நான் வந்து இருக்கிறதே ரொம்ப கம்மியான டேட்டாவை மட்டும் சொல்லிட்டு அப்படியே மூவ் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் பேப்பர் டூவில் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலேயே ஓசியில் தான் முந்நூற்றி அறுபத்தி ஏழு பேர் அப்படிங்கிற குறைவான எண்ணிக்கையில் பாஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கேட்டகரியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மிக குறைவான நபர்கள் ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு நபர்கள் மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் மிக குறைவான நபர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கிற ரெண்டு கம்யூனிட்டி, இந்த இரண்டு கம்யூனிட்டி தான் ஓசி அண்ட் எஸ்டி. மற்றதெல்லாம் நீங்கள் வந்து எந்த கம்யூனிட்டியில் நீங்கள் வரீங்களோ அந்த கம்யூனிட்டியை அப்படியே பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க. இது எழுபத்தைந்தாக குறைக்கப்பட்ட பின் அந்த ஓசிக்கு வந்து தொண்ணூறே தான் இருக்கு. அந்த இப்போ லேட்டஸ்ட் ஜிஓ படி டெட்டு மதிப்பெண் குறைக்கப்பட்ட பிறகு எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்கங்கிற அனலைசிஸ் இது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இப்போ இந்த டெட் மார்க் வந்து எழுபத்தஞ்சுன்னு குறைச்சிருக்காங்கல்ல, இதனால எத்தனை பேர் அதிகமாக தேர்ச்சி பெற்றாங்க, அதாவது எண்பத்தி ரெண்டுன்னு வச்சிருந்தா எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, எழுபத்தஞ்சுன்னு வச்சதுனால எத்தனை பேர் அதிகமாக பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்.
பேப்பர் ஒன்னுடைய அனாலிசிஸ் பாருங்க. அதாவது குவாலிஃபைடு மார்க் ஓல்டு ரூல், அதாவது ஓசிக்கு தொண்ணூறுன்னும் அதே தான் இப்போ இருக்கிறதே தான், எண்பத்தி ரெண்டு மார்க் தான் பாஸ் மார்க்கு, எழுபத்தஞ்சுன்னு குறைக்கலை அப்படின்னு சொன்னால் ஆக்சுவல் பாஸ் மெம்பர்ஸ் பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தெட்டு தான் வந்திருக்கும் பேப்பர் ஒன்னுக்கு. அப்படியே அது கம்யூனிட்டி வைஸும் நீங்கள் பார்த்துக்குங்க. Excess qualified as per new rule அப்படின்னு நான் ஏன் சொல்லியிருக்கேன்னா, இப்போ எழுபத்தைந்துன்னு குறைத்ததால் பிசியில் ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர், பிசிஎம்ல இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் எக்ஸஸாக பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ டோட்டலாக பேப்பர் ஒன்ல எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் குறைப்பு நடவடிக்கையால் இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் எக்ஸஸாக பாஸ் ஆயிருக்காங்க. டோட்டல் நாற்பத்தஞ்சாயிரத்தி நாற்பது அப்படின்னாலும் ஆக்சுவல் பாஸ் ஓல்டு ரூல் படி இருந்திருந்தால் பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மட்டுமே. நியூ ரூல் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால பேப்பர் ஒன்னுல இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு தேர்வர்கள் எக்ஸ்ட்ரா தேர்ச்சி பெற்று பயனடைஞ்சிருக்காங்க இந்த எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் குறைப்பு நடவடிக்கையால். அடுத்து சோஷியல் சயின்ஸ் பேப்பர் டூவில் சோஷியல் சயின்ஸில் இந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் அனலைசிஸில் ஓல்டு ரூல் படி இருந்திருந்தால் எட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர் மட்டுமே. ஆனால் இப்போ நியூ ரூல் அதாவது செவன்டி ஃபைவ்னு குறைச்சதுனால இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் சேர்த்து பாஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு தான். அப்போ இந்த குறைப்பு நடவடிக்கையால் சோசியல் சயின்ஸ் பேப்பர் டூவில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். உண்மையில குறைக்கல, ஒருவேளை குறைக்கல எண்பத்தி ரெண்டு தான் பாஸ் மார்க்குன்னு விட்டு இருந்தா எட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர் மட்டும்தான் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. சரி, அடுத்து இப்போ பேப்பர் டூலே மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் மேஜர் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓல்டு ரூல் படி எண்பத்தி ரெண்டு மட்டும்தான் குறைக்கல அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தால் இருபத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு பேர் தான் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீ எழுபத்தஞ்சு மார்க்குன்னு குறைச்சதுனால எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் இந்த பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் இந்த எழுபத்தைந்து மார்க் குறைப்பு நடவடிக்கையால் தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இது வந்து டோட்டல் குவாலிஃபைடு, இது வந்து டோட்டல் குவாலிஃபைடு. ஓல்டு ரூல் படி இருந்திருந்தா இருபத்தெட்டாயிரம் இருந்திருக்கணும், நியூ ரூல் படிங்கிறதுனால நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு பேர் எக்ஸஸாக வந்திருக்காங்க. அப்போ இந்த காணொலி எதுக்குன்னா கம்யூனிட்டி வைஸ் எத்தனை பேர் போட்டி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. மொத்தமாக ஒரு லட்சம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு லட்சம் பேர் நமக்கு போட்டின்னு கிடையாது. அதுக்குன்னு இப்போ கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் வருதுன்னு ஒரு ரஃபாக சொல்கிறேன். மேக்ஸுக்கு கண்டிப்பாக அது வரும். அப்படி இருக்கும்போது மேக்ஸுக்கு இருபதாயிரமே வரும். இப்போ நான் மேக்ஸ் தான், அப்போ ஒரு இருபதாயிரம் போட்டியாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த இருபதாயிரம் போட்டியாளர்கள் இருந்தாலும் நான் படிக்கணும், இருந்தாலும் ஒரு லட்சம் போட்டியாளர்கள் நான் நினச்சிக்கூடாது, தப்பாக நினச்சிக்க கூடாது. ஸோ அதன்படி உங்களுடைய நான் இப்போ இப்போ காட்டின இது டேட்டாவில் நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் வரீங்க, எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள் அப்படின்னு குறைச்சி இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் கிட்ட எக்ஸ்ட்ரா பயனடைஞ்சிருக்காங்க. ப்ளஸ் இதுலேயுமே நியமனத் தேர்வு இப்போ இந்த பாஸ் பண்ண எல்லாருமே வந்து எழுதணும் அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அப்போ நியமன தேர்வு காம்படிஷனுங்கிறது கொஞ்சம் லைட்டாக குறையும், ரொம்ப குறையாது, லைட்டாக குறையும். ஒரு லட்சம் அப்படிங்கிற நம்பரை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. இதை காப்பி அடித்து போடுற மற்ற யூடியூப் சேனல் குறைந்தபட்சம் ஒரு நாகரிகமாக இந்த சேனலில் சொன்னாங்க நான் அதை எடுத்து போட்டேன்னு சொல்லி போடுங்க. ஏன்னா இதை இந்த ரிசல்ட் அனலைசிசிங் உட்காந்தது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டரை மணிக்கு உட்காந்தேன். இப்போ டைம் என்னன்னா ரெண்டரை மணி, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அனலைசிங், எட்டரையிலிருந்து ஒரு மணி வரையும் பண்ண அனலைசிங். குறைந்தபட்சம் நாகரிகத்தோட அந்த சேனலை சொன்னாங்க நான் இதை சொல்கிறேன்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உட்காந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இந்த இப்படி கம்யூனல் ரிசர்வேஷன் நான் செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த நம்பரை அப்படியே தூக்கி போட்டுட்டு அப்படி பண்ண வேண்டாம். ஏற்கனவே இந்த டெட் தமிழ் எலிஜிபிலிட்டி எத்தனை பேர் ஃபெயில் ஆனாங்கிற விஷயமே அப்படி தான் பண்ணுறீங்க. பண்ணுறவங்க குறைந்தபட்சம் அறத்தோட பண்ணுங்க. என் சேனலை சொல்கிறதுனால நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறோம், அதுக்கு அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது ஒரு அகாடமியால் மட்டும்தான் சாத்தியம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அகாடமி ரன் ஆகுறதுமே யாராவது ஒரு பர்சன், என்ன மாதிரி ஒரு பர்சன் வந்து அங்கே டீச் பண்ணுறதுனால தான். ஸோ வந்து உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். கம்யூனிட்டி வைஸ் எத்தனைன்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரீவியஸில் இப்போ நீங்கள் ஓட்டி கூட பாருங்கள், பின்னாடி வந்து பேக்வேர்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள். கம்யூனல் ரிசர்வேஷன் எத்தனை பேர் இருந்துச்சு, நீங்கள் பேப்பர் ஒன்னில் வரீங்களா, இல்லை மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் பேப்பர் டூவில் வரீங்களா, இல்லை சோஷியல் சயின்ஸில் வரீங்களான்னு பார்த்து உங்கள் கம்யூனிட்டியில் எத்தனை போட்டி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பரை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டவங்க குறைந்தபட்சம் வந்து என்னுடைய கம்யூனிட்டியில் இத்தனை பேர் போட்டி இருக்கிறாங்கன்னு இந்த காணொலியால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.